ஜூன் முப்பது அதிகாலை சரியாக பன்னிரெண்டு முப்பத்தைந்து மணிக்கு சனியுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில பின்னோக்கி நகர்ந்து சனி வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. கிட்டத்தட்ட நாலு மாதத்திற்கு சனியுடைய வக்ர பெயர்ச்சியின் மூலமாக கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கங்களையும் சந்திக்க போறாங்க, இனி அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில சனியுடைய வக்ர பெயர்ச்சியானது அமைய போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டு நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரண்டு எள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் தீர ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, சனியுடைய கருணை பார்வையின் மூலமாக நிறைய நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியில நடக்க ஆரம்பிக்கும். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சரியாக பத்து முப்பத்தைந்து மணி அளவுல பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர பெயர்ச்சியானது நிகழப்போகிறது. இந்த ஒரு பெயர்ச்சியின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் கடகராசி மற்றும் கடக லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தையும் படிப்பினைகளையும் சனி பகவான் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். கும்ப ராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்காரு. அதுதான் அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல போகிறார். அதனால இது வக்ர பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்குங்க. ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்லங்க. ஒவ்வொரு ராசியிலையும் நீண்ட காலம், அதாவது இரண்டரை ஆண்டு காலம் இருக்கக்கூடிய குணம் கொண்டவராக சனி பகவான் இருப்பாரு. ஒரு ராசியில இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டும் கிடையாதுங்க, பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பாரு. அதோடு அவ்வப்போது முன்பும் பின்பும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்கள்ல ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை தான் சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. அந்த வகையில தான் ஜூன் முப்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியானது கடகராசி நேயர்களுக்கு எதிர்பார்க்காத பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமையப்போகிறது. கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியானது கொஞ்சம் உங்களுக்கு ரிஸ்காகத்தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, சில நல்லது நடந்தாலுமே அந்த நல்லது நடந்ததற்கு ஏற்ப சில பிரச்சனைகளும் ஏற்படுத்தி விட்டுருங்க. வீடு கட்டுவதற்கான வாய்ப்பானது இருக்குங்க. ஆனாலுமே வீட்டை பார்த்தீங்கன்னா முழு சந்தோஷத்தோடு உங்களால கட்ட முடியாத ஒரு சில சிக்கல்களும் அவ்வப்போது ஏற்படலாங்க. வீடு கட்டலாம் அப்படின்னு நினைச்சா அங்கு நில தகராறானது ஏற்படலாங்க. இதெல்லாமே மனதிற்கு ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுரும். என்னடா நல்லதா நம்ம ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சா தொடங்கும் போதே இப்படி தகராறு ஏற்படுதே அப்படிங்கிற மாதிரியான சில நெருடல்களானது மனதில் ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே அதையெல்லாம் நீங்க மனதில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்க நடக்காம தவிர்த்து விடாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடு கட்டக்கூடிய பணியை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அவ்வப்போது இது மாதிரியான சின்ன சின்ன தகராறுகள் ஏற்பட்டாலுமே அதையுமே வந்து பொறுமையோடு தன்னம்பிக்கையோடு சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் கடந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருந்ததுங்க. அந்த அளவிற்கு சிறப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியானது இருக்காது என்றாலுமே ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைய கொடுங்க. மேலும் இந்த ஒரு வக்ர சனி பெயர்ச்சி மூலமாக கடகராசி நேயர்களுக்கு செலவுகளானது கொஞ்சம் அதிகரிக்கலாங்க. இந்த நேர காலத்துல தான் கடகராசி நேயர்கள் புத்திசாலித்தனமாக அதை நீங்க சுப செலவுகளாக மாற்றுவது உங்களுடைய சாதுரியம் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது இந்த நேர காலத்துல நிச்சயமாக உங்களுக்கு செலவுகள் வருங்க. ஆனா அந்த செலவு சுப செலவுகளாக ஒரு நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது, இல்லைன்னா வீட்டுல வந்து சுபமான விஷயங்களுக்காக செலவு பண்ணுவது போன்ற சில சுபமான செலவுகளாக அதை மாற்றிக்கோங்க. இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சொத்துக்களாகவும் வந்து சேருங்க. எவ்வளவு பணம் வந்தாலுமே நிம்மதி இல்லாத நிலையானது கடகராசி நேயர்களுக்கு அவ்வப்போது இருக்கலாங்க. அதான் நம்ம வீடு கட்டுவது ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக இருந்தாலுமே அந்த வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா சில தகராறுகளும் பிரச்சனைகளும் ஏற்படுங்க. இது மனதிற்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில பிரச்சனைகளையும் மன சங்கடத்தையும் தருங்க. இதன் மூலமாக தூக்கத்துல பிரச்சனைகளானது இருக்கலாம். மேலும் பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள், இல்லை என்றால் சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள் புத்திசாலித்தனமாக. எதுலையுமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாம ரிஸ்க் எடுக்க வேண்டாங்க. சில விஷயங்களை ஆற போட்டு அடுத்த வருடம் கூட செய்துட்டு வரலாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சில மாதங்களுக்கு ஆசைகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா தற்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டிற்கு தேவையான சில பொருட்கள் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற நிறைய ஆசைகள் இருக்குங்க. ஆனால் அந்த ஆசைகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இப்போது நிறைவேற்றிட முடியாது. ஆனால் நிறைவேற்றலாம், ஆனால் அதன் மூலமாக உங்களுக்கு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா நன்மைகள் நடக்காதுங்க. ஏண்டா நம்ம இந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஆசைகளை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டுப்படுத்தி வச்சுக்கோங்க. பெண்கள் விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடகராசி நேயர்கள் உஷாராக இருக்க வேண்டும். யாருக்குமே எந்த ஒரு வாக்குறுதியுமே வந்து கொடுக்க வேண்டாங்க. உங்களுக்கு எதிராக செல்லலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா அந்த நேரத்தில் போய் செஞ்சுட்டு வாங்க. முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா இது செய்கிறேன் அது செய்கிறேன் அப்படின்னு எந்த வித வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாங்க. அதை நிறைவேற்ற முடியாமல் சில சங்கடங்களையும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சில சிக்கல்களையும் சந்திக்கலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு வாக்கு கொடுத்தீங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகளும் கோபமும் ஏற்படலாம். வாயை கொடுத்து மாட்ட வேண்டாங்க. சண்டைக்கு செல்ல வேண்டாம். யார் மனதையும் புண்படுத்த வேண்டாம். யோசித்து முடிவு எடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. எது செய்வதாக இருந்தாலும் கடகராசி நேயர்கள் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து நிதானமாக செயல்படுத்துங்க. ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, எது செய்வதாக இருந்தாலும் இதை நாம செஞ்சா அடுத்து நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா யோசித்து அதன் பிறகு முடிவெடுப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. ஆனாலுமே முழுக்க முழுக்க கெட்ட விஷயங்கள் மட்டும் நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க. சில நல்ல விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக எதிர்பார்க்கலாம். அதாவது ஆரோக்கியத்திலையும் குடும்பத்திலையும் சிரமங்களை ஏற்படுத்தினாலும் தலைக்கு வந்தது எல்லாம் தலைப்பாகையோடு சென்றுவிடும் என்று சொல்வதற்கு ஏற்ப பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. இது வேலை ரீதியாக நீங்க சிம்மாசனத்துல அமரக்கூடிய காலகட்டமாகவும் அமையுங்க. உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. தொழில வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியானது உங்களுடைய வாழ்க்கையை சோதித்து பார்த்து பின்னர் நல்ல ஒரு நலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல கடகராசி நேயர்கள் இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். எந்தவித செலவுகளாக இருந்தாலும் அதை சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. பெரிதளவுக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டாங்க. எது செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து நிதானமாக முடிவு எடுங்க. யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா வாக்கு கொடுக்க வேண்டாங்க. அதே போல யார்கிட்டையாவது பேசுவதாக இருந்தா முன்பின் யோசித்து பேசுங்க. அதுதான் நல்லதாக இருக்கக்கூடும். அவசரப்பட்டு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளானது தப்பாக முடியலாம் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இது போன்ற அவ்வப்போது பிரச்சனைகள் வந்தாலுமே இந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா சமாளிக்கக்கூடிய வகையில ஒரு தன்னம்பிக்கையுடனும் நீங்க செயல்பட்டுட்டு வருவீர்கள். மேலும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை மனதார வழிபாடு செய்துட்டு வாங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவிட்டியையும் ஒரு நல்ல தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் உங்களுக்குள்ள ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஆரம்பிச்ச உடனேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இது உங்களுக்கு முழுமையாக மன திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா அமைய கொடுங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்கள் இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு பலன்களுக்கு நீங்க எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க, அதாவது டென்னுக்கு நீங்க எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து கமெண்ட்ஸ்ல டவுட் கேட்டிருந்தீங்க. ஒரு சில கடகராசி நேயர்கள் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, நீங்க சொன்னது அப்படியே நடந்திருந்துச்சு அப்படின்னு பலன்கள் கீழே கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் நீங்க சொன்னதுக்கு மாறாக எனக்கு நடந்திருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்றீங்க.
ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் தான். இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பொது பலன்கள். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நேரத்தில் பிறந்த பிறந்திருப்பீங்க. அந்த நேரத்தின் அடிப்படையில் சில கிரக அமைப்புகள் மாறுபடும். தற்போது உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்குங்க. பொது பலன்களில் நல்லா இருந்தாலுமே தசா புத்தியில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் சரிவர அமையல அப்படின்னா சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதுவே தசா புத்தியில சிறப்பாக இருந்துச்சுன்னா அந்த கிரக அமைப்புகள் இன்னுமே அதிகப்படியான நன்மைகளானது அந்த ராசியினருக்கு நடக்க கொடுங்க. ஸோ இந்த ஒரு சின்ன விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இனி நீங்க புரிஞ்சுக்கோங்க. மேலும் கடகராசி நேயர்கள் மறக்காம குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.